Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்ககிட்ட அட்டை போல் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் விலகி நின்னாலும் அந்த பர்சன் உங்களை விட்டு போகக்கூடாது. அவங்களும் உங்கள் பின்னாடியே தான் உங்களை சுற்றி சுற்றி வரணும். அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சன் எப்போவுமே உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க. அந்த பர்சனுக்கு எப்போவுமே உங்களை பற்றின நினைவுகள் தான் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட வந்து எப்படின்னா அட்டாச் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் அவங்கள விட்டு தள்ளி போனாலும் அவங்க உங்களை விட்டு விலகி போகிற மாதிரியே இருக்காது. ஏன்னா திரும்ப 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 உங்ககிட்ட தான் வருவாங்க. ரொம்பவும் சிம்பிளான ஒரு எளிமையான முறை தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்தால் போதும். அந்த பர்சன் வந்து எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, எப்போவுமே உங்ககிட்ட கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, உங்களை அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப அன்பு காட்டின ஒரு பர்சன் இப்போ உங்களை விட்டு ரொம்ப விலகி போகிறாங்க, இப்போ நீங்கள் இம்பார்ட்டண்ட் இல்லாத மாதிரி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுறாங்க, உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன் மாதிரியே இல்லை அவங்க லைஃப்பில், இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இதை பயன்படுத்துங்க. எப்போதுமே அந்த பர்சன் அட்டை போல தான் ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அட்டைப்பூச்சியெல்லாம் உடம்புல ஒட்டிடுச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரமாக உடம்பை விட்டு போகவே போகாது. நீங்கள் குச்சி எடுத்து தட்டி விட்டாலும் சரி, இல்லை அதை வந்து பிடிச்சி இழுத்தாலும் சரி, போகவே போகாது, ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பர்சனும் உங்ககிட்ட எப்பவுமே ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. க்ளோஸாக பழகுவாங்க, எப்போவுமே உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நடந்துப்பாங்க. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அவங்க திரும்ப என் லைஃப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த பர்சனுக்கு வேறு ரிலேஷன்ஷிப் கிடையாது, அவங்க சிங்கிளாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்துங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், ரொம்ப அட்டாச்சாக நீங்கள் இருந்திருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா pournami அன்னைக்கு தான் இதை நீங்கள் செய்யணும். pournami நாளை தவிர்த்து வேறு ஏதாச்சும் டேயில் நான் செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ குளிச்சு முடிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் 10 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இதை எந்த இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வீட்டு மொட்டை மாடி அல்லது பால்கனி, வீட்டுக்கு வெளிப்புறத்தில் சுத்தமான ஒரு பிளேஸில் இருந்து தான் இதை நீங்கள் செய்யணும். நில ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். இதில் உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும்னு பார்க்கலாம். நீங்கள் கர்ச்சிப் சைஸில் இருக்கக்கூடிய சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி பயன்படுத்தின துணியாக இருக்கக்கூடாது, புதிய துணி நீங்கள் வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் மார்க்கர் தேவைப்படும். அடுத்து இதில் உங்களுக்கு தேவைப்படுறது ரெண்டு ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய காந்தம் உங்களுக்கு தேவைப்படும். புதிய காந்தம் நீங்கள் வாங்கிக்கோங்க. வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இந்த காந்தம் தான் நீங்கள் வாங்கணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முழு நிலவும் உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நிலவை பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் உட்காரக்கூடிய இடத்துல வந்து நிலவு உங்களுக்கு தெரியும். ஆனால் இடையில மரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலா வந்து சரியாக தெரியாமல் இருக்கும். இப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு முன்னாடி சிவப்பு கலர் அந்த துணியை வந்து விரித்து வச்சுக்கோங்க. ஒரு காந்தம் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, இன்னொரு காந்தத்தை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கைகளை மூடி வைக்கக்கூடாது. கை வந்து திறந்து இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். நிலவுடைய ஒளி வந்து காந்தத்தில் படணும். கொஞ்ச நேரம் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி முதுகு தண்டு நேரே இருக்கணும். நேரே நீங்கள் நிலவை பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. ரெண்டு கைகள்லேயும் வந்து காந்தம் இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இடது கையில் இருக்கக்கூடிய காந்தத்தில் வந்து உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். அந்த ரெட் கலர் மார்க்கர் யூஸ் பண்ணி. வலது கையில் இருக்கக்கூடிய காந்தத்தில் உங்களுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அந்த காந்தத்தை உங்களுடைய இடது கையில் உங்கள் பர்சனுடைய பேர் எழுதின காந்தத்தை வச்சுக்கோங்க. வலது கையில் உங்களுடைய பேர் எழுதின காந்தத்தை வச்சுட்டு ரெண்டு கையையும் நல்லா க்ளோஸாக வந்து நீங்கள் முடிக்கோங்க. அடுத்து நீங்கள் நிலவை பாருங்கள். நிலவை பார்த்துக்கிட்டே நீங்கள் நிலவுக்கிட்ட இந்த மாதிரி பேசணும். நீ இவ்வளோ அழகாக பிரகாசமாக இருக்க, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த பிரகாசத்தை நீ கொடுத்துக்கிட்டே இருக்க, இந்த உலகத்துக்கே இவ்வளோ பெரிய வெளிச்சத்தை கொடுத்த நீ இன்று என் வாழ்க்கையிலையும் அவ்வளோ பிரகாசமான ஒரு வாழ்க்கையை திருப்பி என் கையில் ஒப்படைச்சிருக்க, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பேசணும். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ, என்ன நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டு அதை நிலவுக்கிட்ட அவ்வளோ அழகாக நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கண்களை மூடிக்கோங்க. உங்கள் பர்சனை நீங்கள் நினச்சிட்டு உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்துட்டு இப்போ அந்த பர்சன் உங்ககிட்ட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹாப்பியாக நினச்சி பார்க்கணும். அந்த பர்சன் உங்ககிட்டே தான் இருக்காங்க, உங்களை விட்டு விலகவே இல்லை, எப்போவுமே உங்ககிட்ட ஒட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை நீங்கள் ஹாப்பியாக நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய ரெண்டு காந்தங்களையும் நீங்கள் உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும். வைக்கிறப்போ உங்களுடைய உடம்பை தாண்டி வெளியில் காந்தம் போகக்கூடாது. அதாவது உங்களுடைய உடம்பு இருக்குது அப்படின்னா உங்களுடைய ரெண்டு இடுப்பு பகுதி, அதாவது ரெண்டு பக்கமும் வந்து அதே சம அளவில் தான் ஃப்ரண்டில் நீங்கள் வைக்கணும். சரியா? நீங்கள் காலை வந்து சம்பளக்கால் போட்டு உட்காந்துருக்கிறப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய இடுப்பு அந்த பகுதியை தாண்டி தான் உங்களுடைய ரெண்டு மூட்டு பகுதியும் வரும். அந்த மூட்டு பகுதிக்கு நேரே நீங்கள் வைக்கக்கூடாது. சரியா? உங்களுடைய இடுப்புக்கு சேம் அளவு ரெண்டு சைடும் பார்த்து அதுக்கு நேரே முன்னாடி காந்தத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரெண்டு காந்தத்தையும் முன்னாடி நீங்கள் நகர்த்தணும். ரெண்டு காந்தத்தையும் ஒட்ட வைக்கணும்.
டக்குன்னு ஒட்ட வைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒட்ட வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெருங்க நெருங்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த காந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஒட்ட வைக்கிற மாதிரியே ஈர்த்துக்கிட்டே இருக்கும். ஒன்றோட ஒன்று ஈர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய பர்சன் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் உங்கள் பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, காந்தம் போல் உங்ககிட்ட ஈர்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கொண்டு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நகரக்கூடாது. அதாவது வலது பக்கத்தில் வச்சுருக்கக்கூடிய காந்தம் நீங்கள் தான், அடுத்து நீங்கள் நகர்ந்து போகக்கூடாது. இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சன் தான் உங்ககிட்ட வந்து ஒட்டணும். அப்போ அந்த காந்தத்தை இடது பக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களை நோக்கி நகர்த்தணும். வலது கையால் உங்களுடைய காந்தத்தை வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க, இல்லாட்டி உங்களுடைய காந்தம் போய் ஒட்டிக்கும். அதனால் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் காந்தத்தை அப்படியே பிடிச்சி வச்சுட்டு இடது கையில் இருக்க காந்தத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அப்போது உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஹாப்பியாக விஷுவல் பண்ணணும். கொஞ்சம் இடைவெளி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தத்தை வந்து டக்குன்னு ஒட்ட வைக்கணும். அப்போ கையை வந்து நீங்கள் எடுத்துருங்க, அந்த காந்தம் டக்குன்னு வந்து இதில் ஒட்டிக்கும். சேம் அளவில் தான் ஒட்டணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கவனமாக இதை வைக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தம் அந்த கையை தான் வந்து நீங்கள் எடுக்கணும். இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தம் தான் ஓடி வந்து வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய காந்தத்தோட ஒட்டணும். ரெண்டு காந்தமும் ஒன்னோட ஒன்று ஒட்டுனதுக்கு அப்புறமா உங்களுடைய பர்சன் உங்ககிட்ட வந்து சேர்ந்துட்டாங்க அப்படி தான் நீங்கள் நினச்சி ஹாப்பியாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணணும். உணர்வு பூர்வமாக அந்த வைப்ரேஷனை நீங்கள் வெளிக்காட்டணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காந்தத்தை சிவப்பு கலர் துணிக்கு மேலே தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த சிவப்பு கலர் துணியினாலே வந்து நல்லா நீங்கள் மடித்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அடுத்து மனசார இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றியை தெரிவிங்க. நிலவை பார்த்து மனசார நன்றியை தெரிவிங்க. உங்கள் பர்சன் உங்ககிட்ட வந்து சேர்ந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்கள் நன்றியை தெரிவிச்சுட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நைட்டு தூங்க போகிறப்ப உங்களுடைய பில்லோ கடியில் இதை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உங்களுடைய பேகு, உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளியே போகிறீங்க அப்படின்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய பேக்கில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போவுமே உங்கள் கிட்டேயே அந்த காந்தம் இருக்கட்டும். யாருக்காக இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த பர்சன் நிச்சயமாக உங்களை தேடி வருவாங்க. இப்போ உங்ககிட்ட ரொம்ப கோவமாக இருக்காங்க, வெறுப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் மாறி ரொம்ப அன்பாக பேசுவாங்க, உங்களை ரொம்ப நெருங்கி வருவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.